வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipeல. நம்ம இன்றைக்கி ஒரு அல்வா டேஸ்ட்லேயே தாங்க ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சு பார்க்க போகிறோம். அல்வா செய்கிறதுக்கு மணிக்கணக்காகும். ஆனால் இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு 10 நிமிஷம் போதும். சட்டுன்னு நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு அழகாக 10 நிமிஷத்தில் ஒரு அல்வா ரெசிபி செஞ்சு பார்ப்போமா? அது எப்படின்னு செய்கிறதுன்னு வாங்க பார்ப்போம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நெய் மெல்ட் ஆனோடனே நெய் உருகுனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 20 பீஸ் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் அதிகமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கிட்டாலும் சூப்பராக இருக்கும். நான் 20 பீஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் அதை நல்லா செவக்கிற அளவுக்கு நீங்கள் அந்த முந்திரி பருப்பை பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா முந்திரி பருப்பு செவந்துருச்சு. இப்போ நம்ம அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் தனியாக வச்சுக்கிருவோம். இப்போ அந்த நெய்யோடய நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு போட்டு கோதுமை மாவு கொஞ்சம் நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ கோதுமை மாவு வறுத்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம அதோடையே நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்ந்துட்டு இந்த கோதுமை மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் மிக்ஸ் ஆகி வர்ற அளவுக்கு கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் போட்டு கார்ன்ஃப்ளவர் மாவை வறுத்தெடுக்க வேண்டாம். இப்போ நம்ம 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 2 கப் தண்ணி அளவு 400 ml. இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் கைவிடாமல் நல்லா கிளறி விடுங்க. ஏன்னா கைவிடாமல் கிளறினா தான் அடியில் கட்டி படாமல் நல்லா ஸ்மூத்தாக இப்படி வரும். நீங்கள் சிறு தீயிலே வச்சு கைவிடாமல் கிளறுனீங்களா 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க. 2 நிமிஷத்துலே நம்ம மாவு நம்ம கிளறி வச்சுருந்தது வெந்து நல்லா வந்துடும். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சுன்ற பக்குவம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு அந்த பபிள்ஸ் பபிள்ஸாக வரும். அப்போ நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு மாவு அப்படின்னு பக்குவம். இப்போ பார்த்திங்களா, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம சுகர் சேர்த்துக்கிடுவோம். நான் மொத்தம் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு 2 மாவும் எடுத்திருக்கேன். அதனால் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்து இந்த ஸ்வீட் செய்யும்போது சூப்பராக இருக்கும். நீங்கள் ரொம்ப தித்திப்பு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஆனால் 5 ஸ்பூன் சேர்த்து செய்யும்போது அல்வா டேஸ்ட்டு அப்படியே இருக்கும். இப்போ சுகர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சமாக இலக்கம் கொடுத்து அதுக்கப்புறம் நம்மளுக்கு நல்லா அல்வா பதத்துக்கு வரும். கைவிடாமல் கிளறுங்க.
இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 10 நிமிஷம் கூட அதிகம்தாங்க. அதனால் நீங்கள் வந்து அடுப்பு பக்கத்துலேயே நின்றுட்டு நீங்கள் இந்த ரெசிபியை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து நல்லா வந்து அப்பப்போ வந்து ஒவ்வொரு ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நான் 50 கிராம் நெய் அளவுக்கு எடுத்து சேர்த்துருக்கேன். ஒவ்வொரு ஸ்பூனாக சேர்த்து நீங்கள் கிளறும் போது அந்த நெய் வந்து பிரிஞ்சு அல்வா பக்குவம் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்மளுக்கு ஸ்பூனில் எடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒட்டாமல் வழுக்கிக்கிட்டு வரும். இப்போ இறக்க போகும்போது ஒரு ஸ்பூனு நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒன்றா திரண்டு பாத்திரத்தில் ஒட்டாமல் நம்ம கரண்டிலையும் கொஞ்சோல எடுத்துட்டு கீழே விட்டோம்னா அப்படியே கரண்டியில் ஒட்டாமல் வழுக்கிட்டு கீழே விழுகும். இந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும். போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி நீங்கள் சூடாகவும் சர்வ் பண்ணி சாப்பிடுங்க. ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டீங்கனாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எதுக்கு நம்ம அல்வா செய்கிறதுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆக்கணும்? 10 நிமிஷத்துலேயே அல்வா சிம்பிளான அதுவும் சூப்பரான அல்வா செஞ்சு சாப்பிட்றலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், ஸ்பூனில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி சிம்பிளாக ஸ்வீட் செய்கிறது எப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க.